Hi friends, welcome back to என்றும் நலமுடன். வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி பாராசிட்டமால் மாத்திரை போடுவீங்களா? உங்களோட இந்த உறுப்பு செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாராசிட்டமால் என்பது வலிக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் ஒரு பொதுவான மாத்திரை. முக்கியமாக இது அதிகப்படியான உடல் வெப்பநிலையை குறைக்கவும் உதவுகிறது. இது தவிர தலைவலி, பல்வலி, பிடிப்புகள் மற்றும் சளி த ஜலதோஷத்தால் ஏற்படும் காய்ச்சலை குறைக்கவும் உதவுகிறது. மருத்துவரிடம் காய்ச்சல், தலைவலி என்று சென்றால் அவர் முதலில் பாராசிட்டமால் மாத்திரையை தான் கொடுப்பார்கள். இதை தெரிந்து வைத்துக்கொண்டு நிறைய பேர் தாங்கள் சந்திக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு மருத்துவரிடம் செல்லாமலேயே இந்த மாத்திரையை அடிக்கடி எடுக்கிறார்கள். ஆனால் இந்த மாத்திரையை அதிகமாக எடுத்தால் அது மிகவும் ஆபத்தானது. அதுவும் தற்போது காலநிலை அடிக்கடி மாறுவதால் நிறைய பேர் காய்ச்சல், இருமல், சளி, தலைவலி போன்றவற்றால் அதிகம் அவதிப்படக்கூடும். இந்த நிலையில் மருத்துவரிடம் செல்லாமல் வீட்டிலேயே பாராசிட்டமால் மாத்திரைகளை பலர் எடுத்து வருகிறார்கள். ஆனால் இந்த பாராசிட்டமால் மாத்திரையை ஒருவர் அதிகமாக உட்கொண்டால் அதனால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பது தெரியுமா? இப்போது பாராசிட்டமால் மாத்திரையை ஏன் அதிகம் உட்கொள்ளக்கூடாது, அதனால் சந்திக்கும் பக்க விளைவுகள் என்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த பாராசிட்டமாலின் நன்மைகளை பார்க்கலாங்க. பாராசிட்டமால் காய்ச்சலை குறைப்பதை தவிர ஒரு உடனடி நிவாரணம் அளிக்கக்கூடிய வலி நிவாரணியாக செயல்படுகிறது. முக்கியமாக இந்த மாத்திரை இப்போது சொல்ல போகிற வலிகளிலிருந்து உடனடி நிவாரணத்தை அளிக்கிறது. அதாவது பல்வலி, முதுகுவலி, தொண்டை வலி, நரம்பு தளர்ச்சி, தலைவலி, மாதவிடாய் கால வலி. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கு எப்போதுமே பாராசிட்டமாலை நீங்கள் எடுப்பவராயின் உடனே அதை நிறுத்திவிட்டு மருத்துவரை அணுகி சரியான காரணத்தை அறிந்து அதற்கு ஏற்றவாறு மருந்துகளை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இப்போது சொல்ல போகிற பக்க விளைவுகளை நீங்கள் சந்திக்க போகணும். முதலில் பாராசிட்டமால் மாத்திரையை யார் ஒருவர் அதிகமாக உட்கொள்கிறார்களோ அவர்கள் இரத்த கசிவு தொடர்பான சிக்கல்களால் அதிகம் அவதிப்படக்கூடும். அதுவும் இந்த மாத்திரையை ஆஸ்பிரின் போன்ற பிற மருந்துகளுடன் உட்கொள்ளும் போது நிலைமை இன்னும் மோசமாகும். சிலர் பாராசிட்டமால் மாத்திரையால் அலர்ஜி பிரச்சனைகளை கூட சந்திக்கக்கூடும். அதுவும் சருமத்தில் தடிப்புக்கள், கடுமையான அரிப்புக்கள், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளை சந்திக்கக்கூடும். நீண்ட காலமாக பாராசிட்டமால் மாத்திரை உட்கொண்டால் அது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி வழக்கத்தை விட குறைந்து இரத்த சோகையை சந்திக்கக்கூடும். ஒருவருக்கு இரத்த சோகை வந்துவிட்டால் உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காமல் எந்த நேரமும் மிகுந்த உடல் சோர்வையும் பலவீனத்தையும் உணரக்கூடும். முக்கியமாக பாராசிட்டமால் மாத்திரை ஒருவர் அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அது கல்லீரலில் சேதத்தை ஏற்படுத்தி சில சமயங்களில் கல்லீரல் செயலிழப்பை கூட உண்டாக்கும். கல்லீரலில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் கண்கள் மற்றும் சருமம் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். சிறுநீர் அடர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அடிவயிற்று வலியை சந்திக்கக்கூடும். முக்கியமாக இந்த அறிகுறிகள் காலப்போக்கில் மோசமடையும். எனவே கவனமாக இருங்கள். பாராசிட்டமால் மாத்திரை ஒருவர் அதிகமாக அல்லது தினமும் உட்கொண்டால் அதன் விளைவாக வயிற்றுப்போக்கு, அதிகப்படியான வியர்வை, பசியின்மை, வாந்தி, குமட்டல், வயிற்று பிடிப்புக்கள், வலி, மேல்வயிறு வீக்கம் போன்ற பல வலிகளை சந்திக்க நேரிடும். அடுத்தபடியாக இந்த பாராசிட்டமால் மாத்திரை எடுப்பவர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியவை பற்றி சில இருக்கிறது, அதையும் பார்த்துடலாங்க. இந்த மாத்திரை எடுத்த பின்பு அதன் தாக்கம் தொடங்க அதிகபட்சமாக ஒரு மணி நேரம் எடுக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு பாராசிட்டமாலுக்கு மேல் எடுக்கக்கூடாது. அதுவும் பெரியவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்கு டோஸ் பாராசிட்டமாலை எடுக்கலாம். அதுவும் ஒவ்வொரு டோஸையும் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறை எடுக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் தாய்ப்பால் கொடுக்கும்போது பாராசிட்டமாலை எடுப்பது பாதுகாப்பானதுதான். ஆனால் அதுவும் மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் தான் எடுக்க வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.